ஐயா, இந்த ஐயா இந்த மாதிரி இருக்காங்கல்ல, இது வந்து திருப்பணி பண்ணுறதுக்காக வந்திருக்கோம்.
சொல்லுங்கள். ஆ செய்யுங்களா? அதுக்காக என்ன?
இல்லை யாரையாவது கேட்கணுமா?
யாரையும் ஒன்றும் கேட்க தேவையில்லைங்க ஐயா.
ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது.
ஆ
எனக்கு நமக்கு ஒரு ஆள் ஒரு ஐயா சொன்னார், நாங்கள் இப்போதைக்கு என்ன பண்ணிட்டுருக்கோன்னா இதை அப்படியே மேலே எடுத்து வச்சு ஷெட்டை போட்டு லைன் இங்கே ஏதாவது எடுக்க முடியுமா லைட் வசதிக்கு?
ஆ ஆ ஆ ஆ
அப்படி இல்லைன்னா நாங்கள் விளக்கு வாங்கி கொடுத்துட்டு போயிடுறோம்.
ஆ
உங்களுக்கு என்னைக்கு வந்து ஒரு ஆள் இருக்கார், ஒரு ஐயா இருக்கார், அவர் வந்து உங்களுக்கு காசு போட்டுருவார்.
ஆ
எண்ணெய் நீங்கள் அவர் காசு கொடுத்துருவார், அதை வாங்கிட்டு வந்து மட்டும் ஊற்றி டெய்லியும் எண்ணெய் நீங்கள் விளக்கு ஏற்றினாலும் ஏற்றலாம், இல்லை விளக்கு நீங்கள் ஏறி போகிறதுக்கு உண்டான செலவு அவர் காசு கொடுத்துருவார்.
ஆமாங்க, நீங்கள் சொல்கிறீங்கன்னு நான் குறுக்கால பேசுகிறேன் கொஞ்சம்.
சொல்லுங்கள் ஐயா. அது ஒன்றும் இல்லை.
இதே பார்க்குறவர் அங்கே அதை அந்த மரத்துண்ட போனீங்களா?
ஆ இல்லை ஐயா போகல.
அவருக்கு எதிர்ப்பானவர் இவர் இருக்கார். ஆனால் வாரம் வாரம் 5 நாளைக்கு ஒரு தாட்டி இந்த திருங்கோணன்ற மாதிரி நாங்கள் அது ஒரு பழமொழி சொல்கிறாங்க, அதை செய்கிறாங்க.
பிரதோஷம் செய்கிறாங்களா?
பிரதோஷம் 5 நாளைக்கு ஒரு தாட்டி அவர் நமச்சிவாயம் பாண்டியில் இருக்கிறவர் அவர் ஒரு ஐயரை போட்டு இதுக்கு சேவை செய்கிறாங்க.
ஆ
அங்கே செஞ்சுட்டு இங்கே வந்து பறிச்சுட்டு போடுவாங்க.
சரி.
அதுக்கு அதே மாதிரி யாரோ உங்களை மாதிரி ஒரு பிரார்த்தனைக்காரர் ஷெட்டு போட்டாங்க.
நம்ம பெராதனக்காரெலாம் இல்லை ஐயா, நம்ம வந்து நிறைய இடம் போய் இது மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆ
இந்த மாதிரி வெட்ட வெளியில் இருக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ இருக்கக்கூடாது.
இதுக்கு என்ன தேவையோ அதை நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ
லைட் வசதி, மேற்கூரை, இது நம்ம ரெண்டும் பண்ணிட்டு இருக்கோம் ஐயா.
ம்
அதனால் இந்த மாதிரி ஐயா இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது தான். அதுக்கு அமௌண்ட்டு இருக்குங்க.
அதுக்கு நான் இருக்கிறேன் ஐயா. மேலே எடுத்து வச்சு திருப்பணி பண்ணுறதுக்கு நாங்கள் இருக்கிறோம்,
அதுக்கு அமௌண்ட்டு யார் வசூல் பண்ணி கொடுக்குறவங்க?
நாங்கள் பார்த்துக்குறோம் ஐயா.
ஆ
நீங்கள் ஊன்னு சொன்னால் மட்டும் போதும், இந்த இடம் வந்து மேலே ஏறி நின்றும்.
செலவு பூரா
நாங்கள் பார்த்துக்குறோம் ஐயா. நீங்கள் ஒரு ரூபாய் எதுவும் பண்ண தேவையில்ல.
அதாவது இந்த இடம் புறம்போக்கு இடம், பொது இடம் இல்லைங்க ஐயா.
தெரியுது ஐயா, அதனால தான் நான் கேட்டிருக்கேன் ஐயா. ஆமாம், இந்த மண்ணு கொல்லிக்கார் யாரோ அவர்கிட்ட நான் தான் ஐயா கிட்ட கேட்டேன்.
அதுக்காக நாம கொல்லிக்காரன்னா சத்தியவேலு, நம்ம சத்தியவேலு அங்கே பூண்டு கடை வச்சுக்கிறாங்க.
பூண்டு கடை அங்கே மெயின் ரோட்டில் வச்சிருக்காரு ஹோல்சரு, அந்த சூழலாம் போடுறாங்களே அது பக்கத்தில் பூண்டு கடை ஹோல்சர் வச்சுருக்காங்களே.
ஆ மெயின் ரோட்டில் அவர் ஆ என்னடா மில்லு இருக்குண்ணா?
ஆமாம், மில்லுக்கு எதிர்த்தாப்புலே.
ஏத்தாப்புல சத்தியவேலு கம்பெனி தான் இருக்கும் பூண்டு இது.
ஆ ஆ சொல்லுங்கள் ஐயா, அவரு தான் இந்த இடமா?
ஆமாங்க, அவர் தாங்க. அவர் இப்போ இடையில வாங்கிட்டார். சித்தார்த்து ஒருத்தர் வந்து அவர் வந்து இவர் வாங்கிட்டார்.
ம்
அந்த பூண்டு கடை சத்தியவேலு வாங்கிட்டார்.
ம் ம்
அவரை கேட்டிங்கன்னா போதும், இந்த மாதிரி நான் செட்டு போட போகிறேங்கன்னா.
ஐயா இங்கே தான் வச்சு போடணும்னா அவர் ஊன்னு சொன்னார்னா இந்த இடம்னா ஓகே. இல்லை ஊருக்கு ஏதாவது அங்கே ஒதுக்கு போகிறோமா எங்கன்னா போகிறதுனால நான் போட்டு தரேன்.
ஆ இந்த இடம் தான். இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் இருக்கிற மாதிரி இல்லைங்க. இது இங்கே என்ன வருங்களோ, இந்த ஊரில் அவங்க அண்ணா ரொம்ப பெரிய வசதியான ஆள் தான்.
ம்
இதுக்கு ரோடு போடுறதுக்கே முன்ன ஏற்பாடு பண்ணாங்க, இதுக்கு அதுக்கெல்லாம்.
ஆ ஆ ஆ
அப்புறம் சிலர் என்ன பண்ண நீட்டு ஆய கட்டாங்க.
பிரச்சனை வரும். ஆ
அதாவது கொல்லியெல்லாம் அழிஞ்சிடும் கொண்டு அப்புறம் ஜனங்க வர ஆரம்பித்தா ஒரு சாமி கும்பிட கொல்லிங்க அழிவு உண்டாயிடும், பயிர் சேதமாகும்னுட்டு
பயிர் அழிஞ்சிரும்ட்டு.
ஆ.
அது அப்படியே காயில் போகிறதுக்காக விட்டாங்க. அவர் உங்களை மாதிரி தான் செய்யணும்னுட்டு முயற்சி பண்ணி அதெல்லாம் புறம்போக்கு இடம் அங்கே இருக்கிறது.
ம்.
4 ஏக்கர் 18 சென்ட் இருக்குது. அதுக்கு இடம் அளந்தெல்லாம் அதுக்கு காம்பவுண்ட் இது மாதிரி தான் போட்டுக்கிறாங்க. தகரத்தால் போட்டுருக்காங்க. உங்களை மாதிரி வந்தவர் தான் போட்டாங்க. அந்த நமச்சிவாயர் இருந்து அபிஷேகம் 15 நாளைக்கு ஒரு தாட்டி அபிஷேகம் நடக்குது. அதுதாங்க.
சரி ஐயா, நீங்கள் சொல்லுங்கள்.
அது மாதிரி நீங்கள் அவரை விசாரிச்சிட்டிங்கன்னா போகலாம்.
சரி ஐயா,
நீங்கள் இப்போ வண்டியில் வந்தீங்களா பஸ்ஸில் நீங்கள் போனீங்கன்னா அப்புறம் அந்த மில்லுக்கு எதிர்த்தாப்புல, அந்த களத்துக்கு எதிர்த்தாப்புலேயே அவங்க கடை வச்சுருக்காங்க.
நான் டூ வீலரில் தான் வந்தேன் ஐயா. சரி ஐயா. சரி சரி ஐயா.
செக் போஸ்ட்டு தாண்டி
ஆ
அந்த
சரி
தாண்டி ஒன்று அண்ணா அந்த பக்கம் அண்ணாண்ட இருக்கு.
சரிங்க ஐயா.
கட்டுவேலு பூண்டு கடை அண்ணாண்ட போய் விசாரிச்சோம்னா சொல்லுவாங்க.
சரிங்க ஐயா. இப்போ அங்கே வந்து இதேமாரி வெளியில் இருக்கா?
பிகே சித்தன்
அங்கே எல்லா வேலையுமே முடிச்சிட்டாங்களா?
அது அதான் செட் போட்டாச்சுங்க.
ஷெட்லாம் போட்டு லைட்லாம் ஏற்றிட்டாங்க.
போட்டு லைட்லாம் இது இப்போ தான் லைட்டு கூட.
சரிங்க ஐயா.
அது இந்த சமயத்தில் நைட்டு வேலை ஏதாவது ஒரு விழா பண்ணாங்கன்னா அப்போ போட்டுக்குவாங்க. அந்த இதில் அங்கே பக்கத்தில் இருக்குது, சுற்றி போடுவாங்க.
சரிங்க ஐயா.
மீதி நேரம் கிடையாது.
இல்லை, இப்போ தமிழ்நாடாக இருக்க நம்ம கொக்கி போட முடியாது, பிரச்சனை ஆகிடும்.
இந்த மாதிரி ஆஹா போட முடியாது.
அதனால தான் நான் என்ன பண்ணுறேன், போஸ்ட் இருந்ததுன்னா நம்ம லைன் இழுத்து பண்ணலாம்.
அது மாதிரி செய்யணுன்னா
அப்படி இல்லாத பட்சத்தில் நாம் என்ன பண்ணலாம்னா, உங்களுக்கு நான் விளக்கு வாங்கி தரேன் ஐயா, அகண்டா விளக்கு வாங்கி தரேன். அதில் வந்து எண்ணெய் ஊற்றி விட்றதுக்கு ஆள் ரெடியாக இருக்காங்க.
டெய்லி வந்து சாயங்காலத்தில் ஏற்றுவாங்க. இப்போ ரத்தனக்காரர் நிறைய பேர் வராங்க, ஏற்றுறாங்க, செய்கிறாங்க தான்.
ம் ம்
அது இந்த காலத்தில் யாரோ ஒரு குலதெய்வங்காரர் அவர் மெட்ராஸு போட்டாருங்களாம். அந்த நாளில் அங்கே இருந்தவங்க.
ம்
அவருக்கு 106 வயசு. அந்த பெரியவர் தாத்தா காலத்தில் அங்கே வந்து கும்பிட்டுருந்தாங்களாம் குலதெய்வம்ன்ட்டு.
ம்
அப்புறம் அவர் மெட்ராஸுக்கு போட்ட பிற்பாடு அவரும் அவர் புள்ள பேரன் பேத்தின்னு அவருக்கும் வயசாகி போச்சு. இதை புதுப்பிக்க போகுது. அவர் ப்ளஷரை கொண்டாந்தாங்க நிறுத்திட்டு அங்கேருந்து அவங்க குலதெய்வம் கோயிலை தேடி வந்து கும்பிட்டு இங்கேருந்து அதை போய் கும்பிட்டு அவர் போட்டார்.
ம் ம்.
உங்களை மாதிரி தான்
அந்த லிங்கம் வந்து பழையபடி ஏற்கனவே இங்கே இருந்ததா இல்லை புதுசாக வாங்கினதுங்களா?
அங்கேயே இருந்ததுங்க, அங்கேயே இருந்து
அங்கேயே இருந்தது. அது திருப்பணி பண்ணி நல்லா வச்சுருக்காங்க.
நல்லா வச்சுருக்காங்க.
இது மட்டும்தான் இப்போ இதுவாக இருக்குது.
இதுதான் திருப்பணின்னா இங்கே இன்னொரு லிங்கம் ஒன்று இருந்ததுங்க இதுக்கு பக்கத்தில்.
ஆ ஆ. அந்த லிங்கம் எங்கே இருக்குது ஐயா?
அந்த லிங்கம் அங்கே எடுத்துன்னு போயிட்டாங்க.
இப்போ அந்த லிங்கம் தான் அங்கே இருக்குது.
ஆமாம், ஏற்கனவே அங்கே ஒரு லிங்கம் இருக்குது.
ஆ.
அங்கே லட்சுமி நாராயண பெருமாள் அங்கே இருக்கார்.
ம்.
இப்போ இடையில்லாத திருப்பணி செஞ்சவங்க முருகர், விநாயகர், ஒரு அம்மா.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு குழு ஆரம்பிச்சிருக்கோம்னு வச்சுங்களேன், சிவ ஒளி திருப்பணி குழு, சிவாலய திருப்பணி குழு. இந்த குழு வந்து என்னென்னா, நான் ஒரு ஆள் கிடையாது, நிறையா பேர் சேர்ந்தது தான் ஒரு குழு.
வந்து ஒரு குழு.
ஆக மொத்தம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் எல்லாம் சேர்ந்து, நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இதை வந்து நாங்கள் திருப்பணி பண்ணுவோம். நீங்கள் யாரும் காசுலாம் எதுவும் கொடுக்க தேவையில்ல, நீங்கள் ஊனு உத்தரவு கொடுத்தா மட்டும் போதும்.
அவர் ஒரு ஆள் தான் உத்தரவு உட்காந்துருக்காங்க.
நாங்கள் இதை வந்து கட்டையை கட்டி நந்தி தூக்கி மேலே வச்சு திருப்பணி பண்ணி கொடுத்துட்டு போயிடுவோம்.
செஞ்சு கொடுங்க, செஞ்சு கொடுங்க அவர்கிட்ட சொல்லிட்டு நீங்கள் செஞ்சு கொடுங்க ஐயா.
சரி ஐயா.
வேறு இடமானா அங்கே அது மாதிரி அது புறம்போக்கில் இருக்கிறதுனால அதை சொல்லலாம், யார் வேணாலும் சொல்லலாம், நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு செய்யலாம்.
இல்லை இல்லை, இது கொல்லி ஒருத்தன் கொல்லியில் இருக்குல்ல, அதனால் நான் கேட்கணும்.
இது கொல்லிக்காடு. அதெல்லாம்
இப்போ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சில பேர் வந்து எனக்கு கொல்லியில் மண் போகுது, வேஸ்ட்டாக போகுது அப்படின்னுவாங்க.
அதுக்காக தான் என்னவே காரணம்
அந்த மாதிரி சொன்னார்னா கூட இந்த லிங்கத்தை எடுத்துகிட்டு போய் நாங்கள் வெளியில் அங்கே எங்கன்னா அங்கே ஒரு ஊருக்கு ஏதாவது ஒதுக்கு புறம்போக்கு மண் இருக்கா,
விட்டாங்க இருக்குதுவ. அதெல்லாம் அந்த மாதிரி இந்த இடத்த விட்டு அதிகாலத்துலேருந்து இருக்கிற இடத்த விட்டு இடம் மாற்ற மாட்டாங்க.
அதனால தான் நான் அதுமாரி மாற்றக்கூடாது. ஆக்சுவலாக வந்து அதை மாதிரி மாற்றக்கூடாது அப்படி.
இந்த இடத்துலயே ஒருத்தர் இந்த கொல்லிக்கார் ஏற்கனவே வச்சிருந்தவர், அவர் இந்த லிங்கம் ஒரு வேப்ப மரம், இந்த மாதிரி ஒரு நுணா மரம் இதே மாதிரி தான் முளைச்சிருந்தது.
ம் ம் ம்
இந்த இடத்த வந்து கரண்ட் போட்டாங்க, போர் போட்டாங்க.
ம்
போட்டு டிராக்டர் விட்டு இறச்சாங்க. அப்போல்லாம் கரண்ட்டு கிடையாது, இன்ஜினால் இறக்கிறது டிராக்டர் விட்டு இறச்சாங்க.
ம் ம்
இறக்கும்போது இந்த மாதிரி இங்கே ஆளுங்க, இது மாதிரி காலனி ஆளுங்க, எஸ் ஆளுங்க காவல் பார்த்து இருக்காங்க.
ம் ம் ம்
இங்கே புத்து, அதில் சர்ப்பம் ஒன்று இருக்குது.
ம்
நைட்டுக்கு வந்து இது மாதிரி சர்ப்பம் வந்துருங்க போச்சுங்க, எங்களை இங்கே படுக்க வச்சுட்டீங்க, நாங்கள் காவல் இருக்க முடியாது, இங்கே பாம்பு இருக்குங்க அப்படி இப்படின்னு அவர் சொல்லி போயிடுவார் வேலைக்காரர்.
ம் ம் ம்
அந்த கொல்லிக்கு உரியவர் என்ன பண்ணார், அப்போல்லாம் JCB அரி பொருளுங்க.
ம்
இப்போல்லாம் ஊருக்கு 10 20 கூட இருக்குது.
ம்
அப்போ எங்கேயோ ஒன்று இருக்கும், ஊருக்கு ஒன்று இருக்கும், வெளியில் தான் இருக்கும், வசதியானவங்க வாங்கி வச்சுருக்காங்க. அந்த JCB எங்கேருந்து வர வச்சு அந்த இந்த இந்த மாதிரி மரத்தை இதே சாமி இருக்குது, இதேமாரி தான் அந்த லிங்கம் அங்கே இருந்தது.
ம் ம்
அதை அடியோட தோண்டி மரத்தெல்லாம் எடுத்து கடாச்சிட்டு அப்போ தோண்டும் போது அங்கே பாம்பு அடிக்குது.
ம் ஆ ஆ
அதோட இந்த லிங்கம் பேத்தாங்க பாரு.
ம்
சிலர் பெரியவங்க என்ன பண்ணாங்க, வயசானவங்க, ஐயா இந்த இதெல்லாம் செய்யறது தவறான வேலை ஐயா, இது மாதிரி சாமி அந்த காலத்துல இருந்து இருந்ததை நீ யாரையும் கன்சல்ட் பண்ணாத, இல்லை அதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணாத, நீ பேத்துட்ட குடும்பம் நாஸ்தி ஆகிடும் நீ சொல்லிட்டு பேத்ததே பேத்த இந்த லிங்கத்தை கொண்டு போய் அந்த லிங்கத்தும் கூட கொண்டு போய் வச்சிருங்க,
எடுத்த லிங்கத்தை மட்டும்.
எடுத்த லிங்கத்தை கொண்டு போய் அங்கே வச்சிருங்கன்ட்டாங்க.
ம்
இது இன்னொன்று சொல்லுவாங்க, எங்கள் ஐயா எனக்கு தெரியாது ஐயா, எங்கள் அப்பா சொல்லி எங்கள் அப்பாவுக்கு அவங்க அப்பா சொன்னாராம் அந்த காலத்தில்.
ம் அப்போ அப்பையிலேருந்தே இந்த லிங்கம் இருக்குது.
இது காலங்காலமாக இருக்குங்க.
இது எத்தனை வருஷமாக இருக்கும் ஐயா? எங்க
இது 2000 வருஷத்துக்கு அண்ணாண்ட கூட இருக்கும் ஐயா.
2000 வருஷமா?
இருக்கும் ஐயா.
அந்த மாதிரி பழமையான லிங்கத்தை இந்த மாதிரி விட்டு வச்சிருக்கீங்க.
உங்கள் மேப்பில் போட்டு பார்க்கலாம், இது எந்த காலத்தில் செஞ்சதுன்றத மேப்பில் போட. பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு உங்களை மாதிரி ஒருத்தர் வந்தார். நாங்கள் இந்த கோயில் புறா கோயில் கட்டுறோம், காளி கோயில் கட்டுறோம், கட்டுறதுக்கு கோயில் இருக்க கோயில் கட்டுறோம்.
ம் ஆ ஆ
ஒரு 10 பேர் சேர்ந்து குழு போட்டு நாங்கள் ஆள் கொஞ்சம் பணம் போட்டு கட்டுறோம், பெருசாக கட்டுறோம்.
ம் ம்
அதை துவக்கி வைக்கிறதுக்காக ஒரு பாகவதரை வர வச்சோம்.
ம்
அவர் பாண்டிச்சேரி, அவர் கிட்டத்தட்ட ஒரு 50 வயசு இருக்கும், கம்மியான வயசாக இருந்தால்.
ம்
அவர் உங்களை மாதிரி ஒரு செல்லு வச்சுருக்கார்.
ம்
அவர் அந்த செல்லை அதில் அங்கே சாமிங்க நிறையா இருக்குதுங்க அந்த கல் சிலை. அது எந்த காலத்தில் அடித்தது, எத்தனாவது வருஷத்தில் அடித்ததுன்னெல்லாம் அதை அந்த செல்லிலே போட்டு அது என்னென்ன பேருன்றதெல்லாம் சொல்கிறாரு.
ஐயா இதுக்கு பேர் என்ன ஐயா? இவருக்கு பேர் ஐயாவுக்கு பேர்?
இதுக்கு இது ஐயாவுக்கு பேருன்னா அதான் எங்கள் தாத்தா சொன்னார், எங்கள் அப்பா எங்கள் தாத்தா எங்கள் அப்பாவுக்கு சொல்லி எங்கள் அப்பா எனக்கு என்ன சொன்னார், இது சமாதி.
ம். சமாதியா?
சமாதி அதாவது முன்னோர்கள் கொல்லி வச்சுருக்காங்கன்னு வச்சுக்க, அவங்க வீட்டில் சமாதி அடைஞ்சிட்டாங்க, காலமாயிட்டாங்க.
ம். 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 ஜீவ சமாதி.
ஜீவ சமாதி.
ஆ.
ஜீவ சமாதி அவங்க கொல்லியிலே கொண்டாந்து அவரை வச்சு இதை மாதிரி சிலை செஞ்சு வச்சுட்டாங்கன்னுட்டு அங்கே எங்கள் அப்பாவுக்கு அவங்க அப்பா சொல்லி அவரு இது மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
அது காலங்காலமாக அப்படியே வந்துங்குது.
ம்.
இப்போ நான் அதை சொல்கிறேன், சிலர் அதை நான் சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க.
ம். ம்.
இதுக்கு பேரே லிங்கத்து கொல்லின்னு இதுக்கு பேர், இந்த இடத்துக்கு லிங்கம் கொல்லி.
இந்த இடத்துக்கு பேர். ம்.
ஆக இந்த லிங்கம் அது எப்படி வந்ததுங்களா ஐயா, இது சமாதி கொல்லி தான் பேர்.
ம்.
லிங்கம் வந்ததுனால லிங்கத்து கொல்லின்னு மறுபடியும் மாறி போச்சு.
ம்.
அதுக்கு
நான் மெயின் ரோட்டில் கேட்கும்போது கூட அங்கே மெயின் ரோட்டில் இருக்கிற சிவன் கோயில் தான் காட்டினாங்க, இந்த கோயில் காட்டல.
காட்டல.
அதேமாதிரி இன்னொரு கோயில் அங்கே எடுத்து வச்சு வேலையை முடிச்சிட்டாங்கன்னு தான் சொல்கிறாங்களே தவிர இது என்கிட்ட சொல்லலை.
அதான் அதான் இருக்குது. என்ன வாங்க வாங்க காட்டுறேன், பார்த்துட்டு இப்படியே வந்து கூட போகலாம்.
இன்னொரு ஆள். சரி ஐயா, பார்க்கலாம், அதை போய் பார்க்குறோம்.
அது மாதிரி வெளியிலேருந்து வரவங்கெல்லாம் அதை வந்து பார்ப்பாங்க, இதையும் பார்த்துட்டு உங்களை மாதிரி தான் நிறைய பேர் ஆண்டு போகிறாங்க. இதே மாதிரி இன்னொருத்தர் அந்த பாண்டிச்சேரியிலேருந்து நமச்சிவாயம் போட்ட அவர் போலீஸ்கார் தான், கம்மியான வயசாள் தான், அவர் போலீஸ் வேலை செய்கிறார்.
ம். ம். ஆ ஆ.
அவங்க தங்கச்சி அவங்க வீட்டம்மெல்லாம் அவர் வரந்தா வந்து இந்த திருவண்ணாமலையாரை பற்றி பாடி ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும். அதை அபிஷேகம் பண்ணி அதை தோத்திரம் பண்ணி முடித்து ஏதோ பிரசாதம் கொடுத்து போவாங்க.
ம்.
அங்கேருந்து பிரசாதம்லாம் செஞ்சு தருவாங்க, கொடுத்துட்டு போவாங்க. பாட்டெல்லாம் பாடுவாங்க. திருவண்ணாமலையாரை பற்றி இவங்க நமச்சிவாயனை பற்றி பாடுவாங்க.
ம்.
அந்த மாதிரி பாடிட்டு வந்து இதையும் சேவை செஞ்சுட்டு போயிடுவாங்க. அவரே என்ன சொல்லுவாருங்க, இந்த மாதிரி அங்கே ஒரு ஒரு கோயில் ஒன்று, ஊர் ஒன்று இருக்குது, அதில் ஒரு ரிஷபம் இருக்குது,
ம். ம்.
கிழக்கு பார்த்த ரிஷபம், பக்கத்தில் கோயில் இருக்குதுங்க, அது பக்கத்தில்.
ம். ம்.
அது அவர் வந்தாருன்னா இது மாதிரி தான் அவர் வரும்போதே அவர் ஒரு ஞானி மாதிரி உங்களை மாதிரி.
நாம நானிலாம் கிடையாது ஐயா, ஒன்றுமே கிடையாது.
அவர் போலீஸ்காரர் தான், ரொம்ப ஆள் தான், இருந்தாலும் அவர் ஒரு பாகவதர்.
ம். அப்படியா? நம்ம எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு
மேரேஜ் ஆனவங்களே ஐயருங்கள்லாம் அதான் எவ்வளோ
ஐயா. நான் ஒன்று சொல்லட்டுமா? நமக்கு வந்து இந்த மந்திரம் இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, ஒரு மணி நேரம் படித்தேன், நம்ம அதெல்லாம் படிக்க தெரியாது. எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாது.
ஆனால் அவர்
எனக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இதோ இருக்குல்ல, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இதுக்கு என்ன வழியோ அதுதான் நான் கேட்குறேன், வேறு எதுவும் இல்லை ஐயா.
அதுக்கு நீங்கள் இந்த கொல்லிக்காரை விசாரிச்சுட்டு நீங்கள் செட் பண்ணணும்னு உங்களுக்கு ஆவல் இருந்தாலும் உங்கள் குழுவை கொண்டாந்து காட்டி அதனால் என்ன சாமிக்கு செஞ்சால் நன்மை, நம்மளுக்கு வழி வழியாக வளரும்.
நாம் எதையும் எதிர்பார்த்து செய்யலை ஐயா. நீங்கள் ஒரு ஊர் எடுத்துங்க, இந்த ஊரில் நீங்கள் எந்த ஊர் வேணால் எடுத்துங்க, இந்த லிங்கமும் நந்தி மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும். பெருமாள் இந்த மாதிரி இருக்க மாட்டார்.
சில இடத்துல இருப்பார், ஆனால் மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி இருக்க மாட்டார். அதுமாரி மாரியத்தா அந்த மாதிரி இருக்காது, திரௌபதி அம்மா இந்த மாதிரி இருக்காது, பிள்ளையார் இந்த மாதிரி இருக்க மாட்டார், முருகர் இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. முருகர் கூட எப்போனா ஒரு ரேர் தான். ஆனால் நந்தியும் லிங்கம் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கும். சில இடத்துல நந்தியே இருக்காது, லிங்கம் மட்டும் தனியாக அந்த மாதிரி இருக்கும். இல்லை வேணும்னே என்ன பண்ணுவாங்க, இதை உடச்சிருவாங்க. சில பேர் வழிபாடு பண்ணக்கூடாதுன்னு உடைக்கிற ஆள்லாம் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க.
காலங்காலமாக இது இங்கே தான் இருக்குது. அந்த மாதிரிலாம் யாருமே செய்யலை, அப்படியே தான் இருக்குது.
ம்.
அதை ஒன்றா தான் இப்போ எனக்கு தெரிஞ்சு பேசுறதுனால அது ஒரு 20 வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு.
20 வருஷம் மேலே ஆகுது அந்த அந்த கோயில் அங்கே போய்.
அதை பேசாத அதை எடுத்து போய் அங்கே கொண்டு போய் வச்சுட்டேன்.
சரி ஐயா.
அதுவும் இங்கே ஒரு இடம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க காலங்காலமாக.
ஆ ஆ
இந்த இடத்த புறம்போக்கில் இருக்கிறதுனால அதை வந்து உழவு ஓட்டி பயிர் வைக்கிறதுக்கு ஆக்கிரமம் பண்ணுற மாதிரி நான் வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
வந்து இந்த இடத்த அது யாரும் கேட்பாரு இல்லையா?
ஆமாம், கேப்பாரெல்லாம் புறம்போக்கு பண்ண ஆக்கிரமி பக்கத்து கோயிலுக்காரு பக்கத்தில் இருக்கிற இடத்துக்காரர் ஆக்கிரமிப்பு பண்ணுவாங்க.
புறம்போக்கு பக்கத்தில் இருக்க ஆகிரத்து ஒன்று ஓடி வந்து புறம்போக்கு தானே நாராவை பட்டாச்சு, நான் வர பயிர் ஏற்றுறேன்.
ஆ ஆ.
அப்போ என்ன ஆகிப்போச்சு, இது இந்த புறம்போக்கில் இருக்கிறது பக்கத்தில் நிலம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம்
இது நிலத்துக்காரர் என்ன பண்ணிட்டாங்க, அப்போ இருந்த நிலத்துக்காரர் இதை எடுத்தும் போய் இன்னும் கொஞ்சம் ஒட்டி வச்சுட்டு இதை ஆண்டு வராங்க அந்த இடத்த.
ம் ம் ம்.
அப்புறம் அந்த மாதிரி மாறி போன இடம் தான் அந்த சாமிங்க இருக்குது. அது எனக்கு தெரிஞ்சே நாங்கள் ரெட்டார் வேலை செஞ்சோம்.
ஆ.
ரெட்டார் கொல்லியாது ரெட்டார் இந்த மாதிரி என்ன இந்த சாமியை தூக்கி போய் அங்கே வச்சுருந்தா அதாவது கும்பிட்றவங்க.
ம் ம்
அவங்க ஒரு மெட்ராஸுலேருந்து வந்தார், 106 வயசு அவருக்கு சொல்கிறாரு அந்த பெரியவர். அந்த காலத்தில் அவங்க குலதெய்வங்களாம்.
ம் ம்.
அவர் இப்போ வர காணோம்.
சரி ஐயா, நான் போயிட்டு இவர் அந்த பூண்டு கடை ஓனரை பார்க்குறேன்.
அவரை விசாரிச்சு
இப்போ அங்கே போய் பார்க்கலாமா?
வாங்க, நான் காட்டிட்டு நான் அப்படியே போயிடுவேன், நான் நம்ம ஆளுங்க கட்டிக்கிறேன் போவேன்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
நீங்கள் அப்படியே வந்து இங்கே போயிட்டு நீங்கள் அவரை விசாரிச்சு நீங்கள் சொல்லுங்க,
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. ஆனால் உத்தரவு கொடுப்பாரா?
கொடுப்பாருங்க. நீங்கள் இதை விட அங்கே போய் கொஞ்சம் நேரம் உக்காந்து கேளுங்க.
சரிங்க ஐயா.
நீங்கள் ஒரு மனசில் நினச்சிக்கின்னு கேளுங்க.
ஆ
ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம், என்ன உத்தரவு கொடுக்குறாருன்னு தெரிஞ்சுக்க.
ஆ. சரிங்க ஐயா, போகலாம்.
வாங்க.
ஆ ஐயா, இன்னொரு இடம் லிங்கம் பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கோம்.
அப்புறம்
அங்கே சிறப்பாக எதோ பண்ணியிருக்காங்களாம், அதை பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கோம்.
நமச்சிவாயமும் அவங்க மாமாவும் எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சாங்களா இல்லைங்களா பாண்டிச்சேரியில்.
ஆமாம் ஐயா. ம்.
அப்போ அவர் நமக்கு நல்ல வசதியானவங்க,
ஆனால் அவங்க செய்கிற எண்ணம் இருக்குது, ஆனால் ஆள் இல்லை செய்கிறதுக்கு கூட நின்று.
ஒருத்தர் செய்யறதுக்கு இல்லை. இப்போ என்ன
ஐயா நாம இருக்கோம் ஐயா, நம்மளுக்கு வந்து எண்ணம் இருக்குது, எத்து செய்கிறதுக்கு ஊன்னு ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஐயா.
அதெல்லாம் செய்யறதுக்கெல்லாம் அதெல்லாம் தடை கிடையாதுங்க.
பாட்டு வந்துட்டு அந்த வேப்ப மரம் இருக்குல்ல ஐயா, அந்த வேப்ப மரம் இருக்குது, அதான் கோயில் ஐயா.
அவங்க அவர் இருந்தால் ஒரு அதான் கோயில், அதான் கோயில்.
அது எத்தனை வருஷத்து இல்லைங்க ஐயா எல்லாம்?
அதுவும் இது மாதிரி எனக்கே காலம் தெரியாதுங்க. எனக்கு 68 வயசு ஆகுது. எங்கள் அப்பாவுக்கு அவர் 90 வயசில் செத்தார்.
ஆ ஆ ஆ.
கீழே பார்த்து வாங்க.
சரி சரி ஐயா.
அவங்க அப்பா காலத்துலன்ற மாதிரி அது மாதிரி இதே ஒரு காலத்துலங்க இந்த இடமெல்லாம்
எள்ளுக்கொல்லி, முருங்கை மரம், பனை மரம் ஐயா. அது குளமா ஐயா வெட்டி வச்சிருக்குது?
குளம் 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 தான் பரம்பரமாக இருந்த குளம்.
அது இவங்க இப்போ வெட்டினாங்களா? அது பாரம்பரியமாக அந்த குளமா? அதை தூர் வாரிக்கிறாங்க இப்போ.
தூரு கீரு ஒன்றும் மாறலைங்க. ஒரு வீடு காங்கிரீட் விட்டு எடுத்தாங்க. ஒரு அம்மா எடுத்து தூர் வாரினாங்க.
ஆ.
அப்புறம் மறுபடியும் அவன் பயிர் வைக்கிறாங்க.
அப்போ ஆக்கிரமிப்பு பண்ணுறதுலே தான் இருக்காங்க எல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
சாமியை ஒன்றும் இது பண்ணுற இதில் இல்லை.
இல்லை இல்லை, யாரும் அங்கே கேட்பாரு இல்லைங்க.
சரிங்க ஐயா, நம்ம வந்திருக்கோம், நம்மளுக்கு உத்தரவு மட்டும் கொடுங்க ஐயா.
ஆ அந்த இப்போ அந்த இடம் 4 ஏக்கர் 18 சென்ட்டு. அந்த அந்த நீங்கள் சொல்கிறீங்களா அந்த கொள்ளைக்காரர் தான் இந்த ஊரில் பெரிய ஆளுன்ற மாதிரி. இந்த பிஜேபி தான் பெரிய ஆளுங்க. இப்போ கவுண்டரு நல்ல வசதியானவர்.
ம் ம்
அவருக்கு 60-70 வண்டி ஓடுது.
ம்.
பெட்ரோல் பங்க் 2-3 இருக்குது. அவங்க சொத்து உள்ள ஆள் தான் அவர்.
ஐயா நமக்கு சொத்து இருக்கட்டும், நமக்கு உத்தரவு கொடுத்தாருனா போதும் ஐயா.
அவர் வந்து இதெல்லாம் அளந்தாருங்க. இது மாதிரி அதுக்கு ரோடு போட உங்களை மாதிரி சாமி பிரார்த்தனைக்காரர் தான் அவரும், சாமிக்காரர் தான், சேவை செய்வார்.
ஆ. ம் ம்
அந்த இதெல்லாம் அளந்து கணக்கு பண்ணிட்டு 4 ஏக்கர் 18 சென்ட் இருக்குது இந்த கோயிலினுடைய இடம் குளம்.
ம்.
இதுக்கு பேர் சேனேஸ்வரம் கோயிலுன்னு.
என்ன கோயில் ஐயா இது பேர்? ஐயா பேர் கேனேஸ்வரன்.
சேனேஸ்வரம் கோயில். ஆமாம். உங்களை மாதிரி பாண்டிச்சேரியிலேருந்து வந்தவர் அந்த ஒரு ஞானி. அவர் என்ன சொல்கிறாருங்க, இங்கே இருக்கிற சாமி லட்சுமி நாராயண பெருமாள்
ஆ. ம். அப்போ இங்கே வந்து ஆக்சுவலாக பெருமாள் கோயில் தான் இருந்தது.
இருந்தது. லட்சுமி நாராயண
பெருமாள் கோயிலில் இவங்க லிங்கத்தை தந்து வச்சுருக்காங்க.
வச்சுருக்காங்க. லட்சுமி நாராயண பெருமாள்ன்னுட்டு அந்த சாமியை சொல்கிறாரு அவர்.
ம் ம்
நாங்கள் காலங்காலமாக எப்படி சொல்லி வர்றதுன்னா கேனேஸ்வரம் கோயில்.
ம் ம்.
ஏன்னா இது கொல்லிக்கு பேர் கேணி.
ஆ.
கேணி குளம், அது குளம்.
அப்போ இங்கேயே கண்டெடுத்த லிங்கம் அது.
ஆமாம், குளம் அது.
ஆ. அப்போ குளத்துல கண்டெடுத்த லிங்கமா?
அதனால் கேனேஸ்வரம், கேனேஸ்வரம் கோயில் கேணி குளம், கேணி குளம்னு தான் சொல்லுவோம்.
அந்த லிங்கம் எங்கேருந்து எடுத்தது ஐயா? கேணிலேருந்து எடுத்ததுனா?
அது இங்கேயே இருந்தது தான், இங்கேயே இருந்தது தான்.
ம்
இது ஃபுல்லாக குளங்க அது.
ம் ம்.
கொஞ்சம் உட்காந்துவாங்க.
சரி வாங்க.
இதெல்லாம் கொல்லியாக இருந்தாலும் கொல்லியை பட்டா தனியாக, அது குளம்னுட்டு அது தனியாக இருந்துக்குது.
ம் ம்
அதான் 4 ஏக்கர் 18 சென்ட் அந்த கேணி குளம்னுட்டு இந்த சாமியினுடைய இடம்.
ம் ம் ம்
அதெல்லாம் மேப்பெல்லாம் இருக்குதுங்க. அளந்துட்டாங்க.
ம் ம்.
அளந்து ரோடு போடணுன்னாங்க. அப்புறம் ரெண்டாவது காதில் போட்டுக்கிறாங்க.
இது ரோடுக்கு இப்போ இந்த கோயிலுக்கு வர மாதிரி ரோடு எந்த பக்கம் வரும் ஐயா?
அப்படியே அந்த மெயின் ரோடே வந்து நீங்கள் டூ வீலர் விட்டுருவீங்க.
ஆ.
அதே நேராக வந்து இப்படி ஒரு வாய்க்கால் வந்து ஏரியாச்சு, அதை பாதையாக ஆக்கிட்டாங்க.
ம் ம் ம்
அது வழியாக வந்து இந்த வழியாக வரலாம். அங்கே கூட கொஞ்சம் ஒரு 10 சென்ட்டு பட்டாக்காரர், மீதியெல்லாம் புறம்போக்கு தான் எடுக்க.
ம் ம். சரிங்க சரிங்க.
அதுக்கு தான் அது ரோடு போடுறதுக்கு அவர் சொன்னார் உங்களை மாதிரி.
ம்
எல்லாம் விட்றேன்ட்டாங்க.
ம்.
இந்த ஜல்லியெல்லாம் கூட கொண்டாந்து கொட்டினாங்க. அப்புறம் அப்படியே விட்டுட்டாங்க. இதுதாங்க ஐயா சின்னேஸ்வரம் கோயில் தேனி குளம்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
இது வந்து இப்படி எல்லாம் இதெல்லாம் எல்லாம் இதில் சேர்ந்தது தான்.
ஆ.
அந்த குளங்கள்லாம் எல்லாம் இதில் சேர்ந்தது.
சரிங்க ஐயா. இது இப்போ அவங்க வந்து திருப்பணி பண்ணியிருக்காங்களா ஐயா?
இதை இந்த மாதிரி செட்டெல்லாம் போட்டு அதுக்கு முன்னாடி நீங்கள் அங்கே பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் கிடந்ததுங்க.
ம்.
இது அந்த நமச்சிவாயம் சொன்னால் அந்த போலீஸ்காரர் அவர் வந்து செட்டு போட்டு
பாண்டிச்சேரியிலேருந்து இருக்கிற ஒரு ஷெட்டு போட்டாருங்களா ஐயா? ஆ.
விநாயகர், முருகர். ஐயா நந்திலாம் இப்போ செஞ்சு வச்சுது ஐயா.
இதெல்லாம் இடையில செஞ்சு வச்சாங்க அவர்.
நந்திலாம் இப்போ செஞ்சது தானே ஐயா இது?
இதெல்லாம் இப்போ செஞ்சதில்ல, ஏற்கனவே இருந்தது இவர்.
ஐயா லிங்கம் மட்டும் பழைய லிங்கம்.
ஆமாம், அது இருக்குது பாருங்க, அது அங்கேருந்து எடுத்து வந்தது.
ஆ ஓகே ஓகே ஐயா.
அதுதான் அங்கே பேத்துட்டாங்க.
இது இந்த ஐயா வந்து இங்கேயே இருந்தார்.
இங்கே இருந்தது அது, இதெல்லாம் இங்கே இருந்தது.
ஓகே ஓகே.
இது ஏற்கனவே அங்கே இருந்தது.
ம்
இந்த நிலத்துக்காரர் என்ன பண்ணாங்க, இதெல்லாம் பள்ளமாக இருந்தது குளம், அதனால் அதை தூக்கி வந்து இங்கே வச்சிட்டோம்.
ம். இது இப்போ அவங்க மாடு மேய்க்கிற இடம்லாம் குளங்களா?
இந்த மாதிரி. ஆமாம் ஆமாம், எல்லாம் குளம் தான்.
ம் ம்.
4 ஏக்கர் 18 சென்ட்டு.
ஐயா இது வந்து இங்கே தட்சிணாமூர்த்திலாம் இருக்கார் போல இது.
அதுதாங்க தட்சிணாமூர்த்தி என்றார். உங்களை மாதிரி பாண்டிச்சேரியிலேருந்து வந்தவர்.
ஐயா இது தட்சிணாமூர்த்தி ஐயா.
நாங்கள் என்ன சொல்கிறது, கேணேஸ்வரன் கேணேஸ்வரன் கேணேஸ்வரன்னுவோம்.
நீங்கள் பெருமாள்ன்றீங்க, கேணேஸ்வரனா?
அப்படி சொல்கிறது நாங்கள்.
உங்களுக்கு இந்த ஊரில் எப்படி கூப்பிட்றீங்களோ அந்த மாதிரி
ஆமாம், ஆனால் உங்களை மாதிரி வந்தவர் இவர் தட்சிணாமூர்த்தின்றார்.
ஐயா. இல்லை தட்சிணாமூர்த்தி ஐயா இது.
தட்சிணாமூர்த்தி தான். இது கீழே பள்ளம் இருக்கு.
ஏன்னா எதை வச்சு நான் சொல்கிறேன்னா ஐயா இங்கே பாருங்க, பாதத்தில் இதோ பாருங்க, இது பூதத்தை மெரிச்சிட்டு இருக்கா ஒன்று, ஒரு பாதத்தால் மெரிச்சிட்டு இருக்கும்.
ஆ ஆ அந்த ஒரு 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 இவரை மெரிச்சிருப்பார். ஆ ஆ ஆ ஆ ம் வராரு இந்த மாதிரி.
உக்காஞ்ச திருமேனியில் குரு பகவான் மட்டும்தான் இருப்பார். அதேமாரி பார்த்தீங்கன்னா இதோ பாருங்க, மரம் இருக்குது பாருங்க, மரம் இருக்கா? இந்த முடி வந்து பாம்பு ஜடம் உள்ள முடி வந்து குரு பகவான் தான் இருக்கும் இந்த முடி.
ம் ம் இதெல்லாம் பழைய கால சிலை.
ஐயா இதெல்லாம் பழைய காலத்து சிலை ஐயா.
உங்களை மாதிரி செல்லில் போட்டு பார்க்குறாரு. இது எந்த நாளில் செஞ்சதுன்றதெல்லாம் அதில் காட்டுதுங்க.
ம் ம்.
இத்தனை வருஷத்தில் செஞ்சது, அதனுடைய பேர்.
பரவாயில்ல ஐயா. இதோ இப்போ பண்ணியிருக்காருங்களா ஐயா.
ம்
இப்போ ஒரு ஐயா பாண்டிச்சேரியிலேருந்து வந்து பண்ணியிருக்காருன்ற இல்லைங்க.
அவர் தான் பண்ணார்.
இந்த அளவு இதை இந்த இவர் பெருசாக பண்ணியிருக்காரு. நம்ம இந்த அளவு கூட இல்லை, நாங்கள் செஞ்சு விட்றோம் ஐயா.
இதில் பாதி கூட செய்யுங்க உங்களால். சரி, நீ அவன் தான் சொல்லிட்டு அப்படி ஒரு
எனக்கு உத்தரவு மட்டும் வாங்கி கொடுங்க ஐயா, வேறு எதுவும் வேணாம். இந்த லிங்கம் வந்து அங்கேருந்து கொல்லியிலேருந்து இட்டுன்னு வந்தது ஐயா.
அங்கேருந்து தான் எடுத்தாந்து இங்கே வச்சுட்டாங்க சாமியார்
வட்ட வடி உள்ள ஆவுடை.
அதான் அந்த அவர் பேத்தாருங்கள, அவர் சிஸ்டர் நல்ல வசதிக்காரு, நல்ல நிலம் உள்ளவங்க.
ம்
கடைசியாக அதை பேத்ததுலேருந்து அவங்க குடும்பமே கெட்டு போச்சு. அப்பாசு பேர் ஆகி ரெண்டு பொண்ணுங்க கொடுத்து இது ஆகி போச்சு குடும்பமே.
ம். அப்போ இதுக்கு வந்து பிரம்மபாகம் கிடையாது, இது சிமெண்டால கட்டணும் ஐயா.
இது சிமெண்டால் கட்டணும்.
அப்போ பிரம்மபாகம் வந்து சிமெண்டால கட்டியிருக்காங்க.
ஆமாம், இப்போ கட்டிருந்து ஏற்கனவே இது இது இருந்தது அப்படியே.
விஷ்ணு பாகம் மட்டும் ஆ
இது தானாக தனியாக தூக்கலாம், இது தனியாக எடுக்கலாம். அந்த மாதிரி தான் அங்கேருந்து எடுத்தேன்.
தெரியும் ஐயா. இந்த பாகம் தனியாக வரும், இந்த பாகம் தனியாக வரும், இது ருத்ர பாகம் தனியாக வரும்.
ஆமாம், இது தனியாக. ஆமாம், அந்த மாதிரி தான்.
அப்போ வந்து இந்த பிரம்ம பாகம் மட்டும் செஞ்சு சிமெண்டால செஞ்சுருக்காங்க, ஷெட்டு போட்டிருக்காங்க.
இது இப்போ செஞ்சு சிமெண்டால் செஞ்சு இதெல்லாம் அந்த மாதிரி செல்லுக்குள்ளே வச்சு செஞ்சு இப்போ போட்டது. இப்போ செஞ்சு போட்டது.
சரிங்க சரிங்க ஐயா. இப்போ இந்த லிங்கம் வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த லிங்கம்.
அங்கேருந்து
அங்கே ஏற்கனவே பழையபடி ஒரு லிங்கம் அது பக்கத்தில் இருந்த லிங்கம் நொணாமரத்துங்க.
அது பக்கத்துலேயே தான். ஆமாம், நுணா மருந்தை தான் இது இருக்கும்போது தான் அதான் பாம்பு இருந்ததுன்றதுக்காக அந்த இதால் பேத்தாங்க.
ம்
அப்போ இருந்த பெரியவங்க என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் இந்த மாதிரி சாமியெல்லாம் இருக்குல்ல, கேணேஸ்வரம் கோயிலில் கொண்டு போய் வச்சு எல்லாம் கும்பிடுவாங்க.
ம்.
அந்த இடம் நீங்கள் சொல்கிறீங்களே, அந்த இருக்கிற ரெண்டு சாமியும் சமாதி ஜீவ சமாதின்னுட்டு எங்கள் அப்பாவுக்கு தாத்தா சொன்னாருன்னு எங்கள் அப்பா சொன்னாருன்னு நான் சொல்கிறேன்.
ஆ
அதை சிலர் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
அது முன்னோர்கள் சிலர் நிலம் குருவாக நிறைய பேர் வச்சு நிறைய நிலம் வச்சுக்கிறவங்க அது மாதிரி சிவ சமாதி வைப்பாங்களாம், வச்சு சாமி செஞ்சு வச்சுருவாங்களாம்.
குரு பகவான் சிலை, பழைய காலத்து சிலை ஐயா, மன்னர் காலத்து சிலை பழுது ஐயா குரு பகவான்லாம்.
அதான் மன்னர் காலத்து சிலை தான். அது அங்கே காளி கோயில் இருக்குதுங்களா, அதுவும் மன்னர் காலத்து சிலை தான்.
இது எவ்வளோ பார்த்தோன்னா ஒரு 1500 வருஷம் பழமையான குரு பகவான் சிலை ஐயா.
2000 வருஷம் இப்போ.
இது குரு பகவான் ஐயா, இது குரு பகவான் சிலை இது.
சரிதான். அதான் அந்த பாண்டிச்சேரியிலேருந்து வந்த ஐயா, நீங்கள் உங்களை மாதிரி செல்லுலேயே அது எப்போ செதுக்குன்ட்டு எத்தனை வருஷம் ஆகுதுன்றத அந்த அளவுக்கு அவர் இப்போ எல்லாமே திருவக்கரையில் செய்ய சொல்லி ஆர்டரை கொடுத்து எடுத்தாந்து வச்சு இந்த சின்ன சிலை எல்லாம்
ம் ம் ஆமாம், அந்த அளவுக்கு இது இல்லை ஐயா. ஆனால் இப்போ நந்தி மட்டும் இப்போ ஐயா, இந்த நந்தி ஐயா மட்டும் இப்போ எடுத்துன்னு வந்து வச்சது, செஞ்சு எடுத்துகிட்டு வந்தது. சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
அதுதான் இருந்தது. இது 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 மூணு தான்.
அதுக்கு பிரம்மபாகம், ருத்ரபாகம் எல்லாமே, விஷ்ணு பாகம் எல்லாமே இருக்குது, இங்கே இருந்தது.
அதுவும் ஆமாம் இங்கே இருந்தது. இது இப்போ செஞ்சது அதுவும் இதே மாரி தான்.
ம் ம்
இது இங்கே இருந்தது.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
இது தனியாக எடுக்கலாம், அது தனியாக வைக்கிற மாதிரி, இது தனியாக வைக்கிற மாதிரி.
ம்
அப்போ
சரிங்க ஐயா,
ஒரு 10 நிமிஷம் உள்ள உட்காருங்க.
சரிங்க ஐயா, உக்காஞ்சிடலாம் ஐயா.
நீங்கள் நினைச்சதை உத்தரவு கேளுங்க.
ஐயா நாம் என்ன உத்தரவு, நீங்கள் தான் கொடுக்கணும்.
இது எடுத்துட்டு
நான் எடுத்துக்கிறேன் ஐயா. லாஸ்ட்டாக போகும்போது இதுதான் ஐயா, இதில் என்ன நீ பேசு நான் பேசுன்னு அடிச்சுக்கணும், இதுதான் லாஸ்ட்டு கட்டமே.
தெய்வ சக்தி ஒரு 10 நிமிஷம் இருந்தோம்னா நாம் நினைக்கிறத பல் பல்னு அடிக்கும். அது
எடுத்துக்கோ. நல்லா செஞ்சுருக்காரு ஐயா ஷெட்டு போட்டவர்.
அதான் அவர் நமச்சிவாயம். அவங்க
அவர் மாதம் மாதம் இங்கே வந்துடுவார்.
அவர் எப்போ ஒரு தடவை தான் வருவார். அவர் மந்திரி அடிச்சுக்கிட்டு
ஆ இல்லை இல்லை, இந்த போலீஸ்காரர் ஐயா சொன்னீங்களே அவர், இந்த ஷெட்டு போட்டது போலீஸ்காரர் ஐயாவா?
அவர் வருவார், அவர் வருவார். ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் அவங்க அக்கா, அவங்க தங்கச்சி அவங்கெல்லாம் வெளியில் கொடுத்தவங்க தான். அவங்கெல்லாம் வந்து பாட்டு பாடி இதெல்லாம் இல்லை என்கிட்ட இல்லை
அவர் ஃபோன் நம்பர் இருக்கா ஐயா? சரி ஐயா,
இல்லை. கொல்லி நம்மளுக்கு இந்த கொல்லி தான், அந்த திறந்து விட்டாத வாழைப்பழம்லாம் நம்மளுக்கு தான்.
சரி. ம் ம்
நல்லா நான் சாமி கும்பிடுவோம், ஒரு பிரசாதம் கொடுப்பாங்க, சாப்பிடுவோம். ஒரு நாளைக்கு வர மாட்டோம்.
இந்த லிங்கம் அங்கேயே இருந்தது ஐயா. நந்தி மட்டும் இப்போ வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க ரெண்டு லிங்கத்துக்கும். இது பழமையான லிங்கம்.
இதெல்லாம்
ஆனால் பின்னாடி குரு பகவான் இருக்கார். அந்த அம்மன் சிலையும் திருவாரூரில் செஞ்சது ஐயா.
ஆமாம், இதெல்லாம் இப்போ திருவள்ளுவர்
இப்போ இந்த 3 நந்தி, இந்த முருகர், விநாயகர், அம்மன் சிலை, இந்த 4 5 சிலையும் அங்கே செஞ்சு எடுத்தது,
இதெல்லாம் செஞ்சு தந்து இது அவர் தான் திருப்பணி செஞ்சு இதெல்லாம்
திருப்பணி செஞ்சுருக்காங்க. சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
கட்டி
நம்ம விழா செய்கிற அளவுக்குலாம் நமக்கு அந்த அளவுக்கு இது கிடையாது ஐயா. இந்த மந்திரம்லாம் சொல்கிறீங்களா, அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது.
அவர் தான் மந்திரமெல்லாம் சொல்லுவார்.
இல்லை, எனக்கு அதை கூட சொல்ல தெரியாது.
அதுதான் என்ன, நீங்கள் வேதம் படிக்கல, அவர் வேதமெல்லாம் படிக்கல.
நமக்கு படிக்க தெரியாது. நமக்கு தெரிஞ்ச ஒரே வேதம் ஓம் நம சிவாய, அவ்வளோதான்.
அவர் நமச்சிவாயனை பற்றி என்ன பாடுவார்?
ஆ
திருவண்ணாமலையாரை பற்றி, அண்ணாமலையாரை பற்றி 1 மணி நேரம் 2 மணி நேரம் பாடுவார்.
அண்ணாமலையார் பற்றி.
அபிஷேகம் பண்ணுற அபிஷேகம் விளக்கேற்றிட்டு அபிஷேகம் பண்ணி முடிக்கிற வரைக்கும் நமச்சிவாயம் இருந்தார். அவ்வளோதான் அவங்க வந்துக்கிறவங்க இது தட்டிக்கின்னு இந்த
ம் ம். கையில் வாத்திரியங்கள்லாம் தட்டிக்கின்னு வாசிச்சின்னு பேசுவாங்க.
தட்டிக்கின்னு பாடுவாங்க. அவங்கெல்லாம் எல்லாம் லேடிஸுங்க தான். அவங்க இந்த
கழுத்தில் கண்டிகையெல்லாம் போட்டிருப்பாங்க.
பக்திங்களை நீங்கள் சொல்கிற மாதிரி போட்டுன்னா அவங்க வந்து இருந்து பாடி சேவை செஞ்சு ஏதோ அவள் அது இது வச்சு படைச்சி
அவங்க கையில் இருக்கிறத வச்சு படைப்பாங்க.
வச்சு படைச்சி அவங்க வந்து யாரையும் செய்யணுமா போகணுமான்னு கேட்கல.
சரி,
அவங்க
இப்போ 4 மணிக்கு ஐயா அங்கே வருவாரா?
4 மணிக்கு மேலாம் வர மாட்டார் அவர்.
நம்ம அங்கே பூண்டு கம்பெனி தான் போய் பார்க்கணும்.
இல்லை, நம்ம அங்கே போய் தான் பார்க்கணும்.
அங்கே 4 மணிக்கு வருவாரா? கம்பெனியில் இருப்பாரா?
கம்மனில் இருப்பார் அவர். சாயங்காலம் 7 மணிக்கு தான் அவர் வீடு தொரவி தான் ரோட்டு மேலேயே பிகேசி
ம். ஆ. ம்.
அவங்க தம்பி தான் அவங்க பிகேசின்றது அவர் பேர்.
பிஜேபியில். ஆ. பிகேஎஸ்ஸா?
பிகேஎஸ் அதாவது அவங்க அப்பா இன்சில் ஒன்று, அவங்க அம்மா இன்சில் ஒன்று, இவர் இன்சில் ஒன்று.
ஆ.
அவருக்கு பேர் சுப்பிரமணி.
ம்
சுப்பிரமணிக்கு அதை 3 எழுத்தையும் கூட்டி பிகேஎஸ்சி ஊரில் சொல்லிட்டு அவருக்கு பேர் அப்படி தான் கொடுக்குறாரு.
ம். சரி சரி ஐயா,
வசதியான ஆள் அவர் தாங்க.
பரவாயில்ல ஐயா, இந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்க.
இதெல்லாம் ஊர் தான். அதுதான் இதெல்லாம் அந்த நமச்சிவாயம் அவர் வந்து படத்துக்கு போனார். அவர் ஆள் போட்டார் 15 நாளைக்கு ஒரு தாட்டி செய்யறதுக்கு.
ம்
இவர் அந்த போலீஸ்காரர் அவர் மூலியத்தில் அவர் செலவில் போட்டு விட்டாருங்க. அவர் தான் பக்தர், அவர் பக்தர், அவர் சிவனடியார்.
ம். சிவனடியார் அவரு.
அதனால் அவர் செலவுலேயே அவர் போட்டார். அவர் போலீஸ் வேலை தான் செய்கிறாரு, சாதாரண போலீஸ் வேலை தான் செய்கிறாரு.
ம்
அவருக்கு ஒரு 45-50 வயசு இருக்கும்.
ம்
டாட் சூட்டுன்னு இருக்க மாட்டார், ஒரு மாதிரி இருக்கும்.
ம் ம்.
அவர் சாமி பக்தர்.
பணிவாக பேசுவோம். நம்ம ஐயா கிட்ட சரணடைஞ்சாலே பணிவு தான், ஆணவம் இருக்காது, பணிவு தான்.
அந்த அந்த அவர்கிட்ட அந்த பணிவு தான் பணி.
ம்.
அவரால் இங்கே வந்து செய்ய முடியல, டைம் கிடைக்கல, நீங்கள் லீவு இல்லைன்னா பிரதோஷத்துக்கு அவங்க அக்காவை அனுப்புவார், அவங்க தங்கச்சி அனுப்புவார், அவங்க சுற்றத்தாரெல்லாம் வருவாங்க.
பிரதோஷத்துக்கு வந்துடுவாங்க.
வந்து பற்றி பாடி
ஃபோன் நம்பர் வேணும்னா அங்க போற வழியில ஒரு வீடு இருக்கு பாருங்க, அவங்க கிட்ட.
எங்கே எந்த வீட்டுக்காக்கா?
இங்க போற வழியில அங்க புளிய மரம், கட்ட புளிய மரம் இருக்குல்ல, அது தாண்டினோடனே ஒரு மெத்த வீடு கேட்டு போட்டது.
ஆமாங்க. ம்.
ஆமாம் அந்த செட் போட்ட மாமன்
அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா
அவங்க பேர்?
ஹரிகிருஷ்ணன் வீடு பார்த்தியா?
ஹரி
ஹரி.
ஹரிகிருஷ்ணனா?
ம்.
சரி ஐயா.
அவங்க புள்ள தான் வச்சுக்கிறாங்க ஃபோன் நம்பரு.
ஆ.
ஃபோன் நம்பர் வச்சு இந்த கொல்லிக்கார் தான் அவங்க.
அவரு பழக்கம் அந்த கொல்லிக்கார, அந்த கொல்லிக்கார தான் அவரு.
அவங்கள கேட்டால் கூட நீங்கள் இப்படி இப்படி டூ வீலர் எடுத்து போகிறீங்களா, அப்படியே ஃபஸ்ட்டு வீடு இந்த செட் போட்டை இந்த மாதிரி செட் போட்ட வீடு தான் என்னென்னு பக்கம் ஃபஸ்ட்டு கேட்டினா அவர் அந்த ஃபோன் நம்பர்லாம் வச்சுருக்காங்க.
ம். சரிங்க சரிங்க.
நீங்கள் அந்த போலீஸ்காரை பற்றியும் பேசலாம், நமச்சிவாயரை பற்றியும் அவங்க இருந்தால் அவர்
ஆனா அந்த கோயில்ல வந்து
ஷெட்டு போட்டாங்க ஐயா இந்த இடத்துக்கு.
ஆனா இது போல எதுவும் இதுனா கூட அவங்க விடல. ஆனா
இந்த நந்தி மட்டும் அங்கே இருந்த நந்தி லிங்கம் அங்கே இருந்த.
அங்கதான் நல்லா பெருசா
செஞ்சாங்கம்மா. அது சட்டு அது இந்த மாதிரி இதெல்லாம் கொண்டாந்து இவர் தான் பண்ணார்.
ஆனா அதை விடல. ஆ
போலீஸ்காரர் தான்
ஷெட்டெல்லாம் போட்டு இங்கே முடிச்சிட்டாங்க.
விடலை கொல்லின்றதுனால இல்லை, அதுதான்
அதான் அவர் டீ விடல.
அந்த இதுக்கு நம்ம போயிட்டு பார்க்கலாம். ஐயா ஓனரை பார்த்து பேசணுன்றாங்க, பேசுவோம். அப்பன் கையில் இருக்குது உத்தரவு, என்ன கொடுக்குறான்னு பார்க்கலாம்.
நீங்கள் போகணும்.
அவங்க.
அவர் உத்தரவு கொடுத்தா தான் செய்ய முடியும். இதுக்கு முன்னாடி அங்கே ஒரு சிவன் கோயில் இருந்ததில்ல, அந்த சிவன் கோயில் திருப்பணி எடுத்து பண்ண ஒரு போலீஸ், பாண்டிச்சேரியில் ஏதோ போலீஸ் ஒரு அதிகாரி ஐயா பண்ணியிருக்காரு. அப்பயே இதையும் கேட்டிருக்காரு பழகுது, எடுத்து பண்ணலாமா கொடுங்கன்னு. இல்லை நாங்களே எடுத்து பண்ண போகிறோம் இந்த இடத்துக்காரே சொல்லிட்டாராம். இருந்தாலும் அது கேட்டு 2 வருஷம் ஆகுது. நீங்கள் வேணால் எதுக்கும் போயிட்டு பேசி பாருங்கள், உங்களுக்கு ஓகேனா பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்காரு. போய் கேட்க போகிறோம். கேட்டுட்டு ஓகே சொன்னாங்கன்னா இது திருப்பணி வந்து 10 நாளில் நடைபெறும். கண்டிப்பாக ஐயா அருளால் உத்தரவு கொடுத்தாருன்னா 10 நாளில் திருப்பணி நடக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.